மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான காலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டுங்க. அப்படி கூடவே லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 22-1-2026 ஆகுது. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது தற்பொழுது தெற்கு அந்தமானில் மழை தரக்கூடிய மேகம் இப்போ உருவாயிடுச்சு. தெற்கு அந்தமானில் இப்போ மழை தரக்கூடிய மேகம் உருவாகி வருகிறது. இது அடுத்தடுத்து நம்ம பார்த்தோம்னா வரக்கூடிய மணி நேரங்களில் வடமேற்கு திசை நோக்கி நகரப்போகுது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் அந்த மேகக்கூட்டங்கள் எல்லாமே தமிழகம் நோக்கி தான் வரப்போகுது. கண்டிப்பாக மழை இருக்குது. அது மட்டும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க, மழை கண்டிப்பாக பெய்வது உறுதி. இப்போ எல்லாருடைய கருத்துகளும் ஒன்றுபட்டு வருகிறது. பலவிதமான உலக வானிலை ஆய்வாளர் ECM, GFS, icon எல்லா மாடல்களும் இப்போ நம்ம தமிழகத்திற்கு மழை இருக்குது, பெய்யும்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே இப்போ கருத்து வந்து உறுதியாயிடுச்சு. அப்போது நம்ம என்ன பண்ணணும், அறுவடை விவசாயிகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி, அது வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கே உடம்பு சரியில்லை. பார்த்தீங்கன்னா 2 நாளாக உடம்பு சரியில்லை. இதையும் நான் தாண்டி நம்ம தமிழக விவசாயிகளுக்காக, பொதுமக்களுக்காக நான் அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வாய்ஸு கேட்டாலே தெரியும் ஏன்னா அந்தளவுக்கு. நான் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா மிக நம்ம எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா பனி சீசன் முடிஞ்சால் தான் நம்ம எல்லாருக்குமே இந்த ஹெல்த்து எல்லாருக்குமே சரியாகும். இப்போ வரைக்கும் பனி சீசன் வந்து முடியாது, பிப்ரவரி வரைக்கும் இருக்குது. மறக்காமல் சவுண்டை ஃபுல்லாக வச்சு கேளுங்க. நான் பேசுகிறது உங்களுக்கு கம்மியாக தான் கேட்கும். நீங்கள் வந்து உங்களுடைய யூடியூப்பில் சவுண்டை ஃபுல்லாக வச்சு கேளுங்க. அப்போ தான் குரல் வந்து என்னுடைய குரல் உங்களுக்கு அதிகமாக கேட்கும். ஏன்னா நான் பேசுகிறதே கம்மியாக தான் பேசுகிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் காற்று சுழற்சி உருவாகி மேற்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர வாய்ப்பு இருக்குது. இதனால் மழை எந்த அளவிற்கு இருக்கும், எந்தெந்த இடங்கள் அதிகமாக மழை பெய்ய போகுது, இதனால் நம்ம விவசாயிகளுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படிங்கிற நம்ம இப்போ விரிவாக பார்க்கலாம். இந்த மழையால் பாதிப்பு அப்படிங்கிறது, ஏன்னா இப்போ வரைக்கும் கனமழை உறுதி, மிக கனமழை கூட வாய்ப்பு தெரியுது. மிக கனமழை கூட வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஆனால் கனமழை உறுதியாக தெரியுது. சாரல் மழை, மிதமான மழை கண்டிப்பாக பெய்துவிடும். இப்போ இருக்கக்கூடிய ஃபோர்காஸ்டின் படி, அது அதிகாரப்பூர்வமான அறிக்கையின்படி கனமழைக்கு அதிகமான வாய்ப்பு உறுதியாக தெரியுது. அதிகபட்சமாக மிக கனமழை கூட ஒரு 50% வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் 100% மிதமான மழை, சாரல் மழை தமிழகம் முழுவதும் பதிவாகுவது உறுதி. மேற்கு மாவட்டம் முழுவதும் போன சுற்று மழை எதிர்பார்த்தது ஏமாற்றத்துடன் இருந்தாலும் இந்த சுற்றுலா மழை கண்டிப்பாக கிடைச்சிடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ தரை வெப்பம் கூட கொஞ்சம் உயர்ந்திருக்கு. கொஞ்சம் கூட இப்போ வெயில் வந்து ரொம்ப அதிகமாக அடிக்க தொடங்கி இருக்குது. இதனால் மேற்கு மாவட்டங்களுக்கு மழை கண்டிப்பாக வந்தடையும். குளிரோடைய தாக்கம் சற்று குறைந்தாலும் ஏன்னா போன சுற்றில் வந்து பகலிலும் குளிர் இருந்தது. மேற்கு மாவட்டம் முழுவதும் பகலில் குளிர், இரவிலும் குளிர், தொடர்ந்து குளிர் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் வெப்பநிலை கொஞ்சம் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இதனால் நான் வந்து மேற்கு மாவட்டங்களுக்கு நான் வந்து கனமழை எச்சரிக்கை கொடுக்குறேன். மேற்கு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை நான் வந்து கொடுக்குறேன். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், கோயம்புத்தூர், நீலகிரி வரைக்கும், கன்னியாகுமரி வரைக்கும் மழை இருக்குது. நான் வந்து மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைக்கான எச்சரிக்கை வந்து நான் கொடுக்குறேன். கவனமாக இருங்க. நான் கண்டிப்பாக கிழக்கு மாவட்ட மக்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா இந்த சுழற்சி நேரடியாக வருவதே டெல்டா நோக்கியும் குமரிக்கடல் வட இலங்கை நோக்கி தான் வரப்போகுது. வட இலங்கை அப்படின்னா தமிழகத்தில் நேரடியாக அது ஒரு சுழற்சியாக கரை கடந்து கூட போகலாம், வாய்ப்பு இருக்குது. நேரடியாக கரை கடந்தால் அது வந்து புயல் கிடையாது, சரிங்களா? புயல் அச்சப்படாதீங்க. இது வந்து மழை தரக்கூடிய ஒரு மெலிந்த சுழற்சி தான். இது வந்து கண்ணுக்கே தெரியாது. ஆனால் நேரடியாக நம்ம தமிழகத்து நிலப்பகுதி வழியாக அது அப்படியே பயணித்து போக போகுது. போகும்போது கிழக்கு திசை காற்று இருக்கப்பட்டு நீராவி காற்று கொஞ்சம் லைட்டாக வந்து மழை கொடுக்கும், சரிங்களா? இதனால் மழை வந்து எந்த அளவிற்கு இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நீராவி காற்று, கிழக்கு திசை காற்று, குளிர் காற்று இந்த சுழற்சிக்கு கிடைக்கும் என்பதனால மூன்று விதமான காற்று வரும். இதனால் கனமழை கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக நம்ம திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டம் முழுவதுமே இதனால் மழை இருக்கும். அதே போல் நம்ம வட மாவட்டமாக இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, பொன்னேரி, நெல்லூர் வரைக்கும் மழை இருக்குங்க. நெல்லூர் வரைக்கும், குறிப்பாக நெல்லூர், தெற்காந்திரா வரைக்கும் கிழக்கு திசை காற்று நுழையும் என்பதனால நம்ம மழை எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, அதே போல் திருப்பத்தூர் எல்லாமே கனமழை இருக்குது. ஒட்டுமொத்த வட மாவட்டம் முழுவதுமே மழை எதிர்கூட ரெடியாக இருங்க. ஏன்னா வட மாவட்டம் நோக்கி கிழக்கு திசை காற்றால் மழை இருக்குது. ஏன்னா வரலாற்றில் முதல் முறையாக வட மாவட்டங்களில் ஜனவரி இறுதியில் மழை பெய்ய போகுது. ஏன்னா எப்போதுமே வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் இறுதி, நவம்பர், டிசம்பர் முதல் வரைக்கும் டைம். ஆனால் இந்த வாட்டி நம்ம வட மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க போகுது. நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சி படுறேன். மழை பெய்யட்டும். ஏன்னா மழை எதிர்நோக்கி இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக மழை பெஞ்சாகணும். அதே நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இதில் வந்து நம்ம டெல்டா மாவட்டமாக இருக்கக்கூடிய அறுவடை விவசாயிகள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மழையோட உச்சகட்ட தீவிரம் வந்து ஜனவரி 24 டு 25, 26, 27, 28 வரைக்கும் மழை இருக்கும்னு நினைக்கிறேன். இதனால் ஒரு 3 தினங்களுக்கு மழை பெய்வது உறுதி. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அந்த 3 தினங்களுக்கு அறுவடை வந்து யாரும் பண்ணாதீங்க. அறுவடை பண்ணிங்கன்னா இப்போயே செய்து விடுங்கள். முன்கூட்டியே செஞ்சால் நல்லது. ஏன்னா இன்றைக்கி செஞ்சிருங்க, இன்றைக்கி மழை வராது. 22, 23க்கு நாளைக்கெல்லாம் சுழற்சி நாளை இரவே நைட்டாக நெருங்க ஆரம்பிச்சிடும். இன்றைக்கும் நாளைக்கும் பண்ணுங்கள். ஆனால் நாளை மறுநாள் வந்து உஷாராக இருங்க. சுழற்சி நெருங்க நெருங்க, ஏன்னா அந்த சுழற்சி வந்து கடலில் தீவிரமாக ஆகாது, நேரடியாக வந்துடும். நேரடியாக அது வந்து ஒரு சுழற்சி தானே, அது வந்து ஒரு காற்று சுழற்சி மட்டும்தான். இதனால் நேரடியாக ஈஸியாக வந்துடும். இது வந்து புயல் போல் சுற்றிக்கிட்டு இருக்கு, அங்கே சுற்று இங்கே சுற்றுன்னு கிடையாது. நேரடியாக வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் நேரடியாக ஒரு 20-50 கிலோமீட்டர் மேலே வேகம், நகரக்கூடிய வேகம் 50-60 கிலோமீட்டர் டக்கு டக்கு டக்குன்னு எவ்வளோ தொலைவு இருந்தாலும் அப்படியே பார்த்தீங்கன்னா கடந்து வந்துவிடும். இதனால் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம் மற்றும் டெல்டா மாவட்டம் முழுவதும் கனமழை உறுதி. தென் மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், ராமநாதபுரம், அதேபோல் சிவகாசி, தூத்துக்குடி, தென் மாவட்டம் முழுவதுமே மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. அதேபோல் வட மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லாம் தமிழகம் முழுவதுமே இந்த சுழற்சியால் மழை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இது போன்ற அறிக்கை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய குரலே பார்த்தீங்கன்னா ரொம்ப மாறிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கே பார்த்தீங்கன்னா ஹெல்த் ப்ராப்ளம். எல்லாருமே நைட்டு போகும்போது மறக்காமல் மாஸ்க்கு, சொட்ரு எல்லாம் போட்டுப்பாங்க. விவசாயிகள் கண்டிப்பாக விவசாயிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.